பிரியமானவர்களே, உங்களை யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக நீங்கள் நலமாக இருப்பீர்கள் என்று சொல்லி நம்புகிறேன். உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினால அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அநேக நேரங்களில் நாம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் விரும்பினது உடனே நடக்க வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறோம். அது நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில், நம்முடைய கையின் பிரயாசங்களில், இப்படி பல்வேறு காரியங்களில் நாம் விரும்பினது நடக்க வேண்டும் என்று சொல்லி நாம் விரும்புகிறோம். அதுவும் உடனே நடக்க வேண்டும் என்று சொல்லி நம்ம விரும்புகிறோம். வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிற அத்தனை ஆசீர்வாதங்களும் நிபந்தனைகளுக்கு உட்பட்டது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. அப்போ விரும்பினது நடக்க வேண்டுமேனா வேதாகமத்தில் ஆண்டவர் நமக்கு முன்வைக்கக்கூடிய நிபந்தனை என்ன, அதை அறிந்து கொள்வோமேயானா நம்ம விரும்பினதை பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்வதற்கு உண்மையுள்ளவராக இருக்கிறேன் என்று சொல்லி பேசும்படியாக விரும்புகிறார். வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனிங்க. தானியேல் 9ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீ மிகவும் பிரியமானவன், அதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது, நான் அதை அறிவிக்க வந்தேன். நிபந்தனை என்ன? ஆண்டவருக்கு பிரியமாக இருக்கணும், ஆண்டவரிடத்துல விண்ணப்பம் பண்ண வேண்டும். ஹல்லேலூயா. ரெண்டே ரெண்டு நிபந்தனை தான். ஆண்டவர் இயேசுவுக்கு நீங்களும் நானும் பிரியமா இருக்கணும். அவரை நோக்கி பார்த்து அவரிடத்துல பேசிக்கொண்டே இருக்கணும். இப்போ நம்முடைய வீடுகளில் பிள்ளைகள், 3 பிள்ளைகள் 2 பிள்ளைகள் இருந்தாங்கன்னா கொஞ்சம் ஒரு பிள்ளையின் மீது பெற்றோர்களுக்கு கொஞ்சம் அன்பு இருக்கத்தான் செய்கிறது. இவன் பிரியமானவன், இவன் செல்ல பிள்ளை. பொதுவாக பார்த்தீங்கன்னா கடைக்குட்டி, கடைசி பிள்ளைய செல்ல மகள், செல்ல மகன் என்று சொல்லி சொல்வார்கள். காரணம் என்ன? அந்த பிள்ளை தன் பெற்றோரோடு இணைந்திருக்கிறது, நெருங்கி உறவாடுகிறது. ஆகவே தான் செல்ல பிள்ளை என்று சொல்லி பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை அழைக்கிறாங்க. அப்போ ஆண்டவர் இயேசுவோடு நீங்களும் நானும் நெருங்க நெருங்க நெருங்க, ஆமென், ஆண்டவர் இயேசுவுக்கு பிரியமானவர்களாக மாறிவிடுகிறோம். ஹல்லேலூயா. அப்போ பிரியமாக மாறிவிடுவோமேயானா ஆண்டவர் இயேசுவிடத்துல பேசுவதற்கு நீங்களும் நானும் வாஞ்சிப்போம். ஆமென். ஏசப்பாவோட பேசிக்கொண்டிருப்பதற்கு வாஞ்சிப்போம். இங்கே பாருங்க, தானியேலுடைய வாழ்க்கையில கர்த்தர் அருமையாக சொல்கிறார், நீ மிகவும் பிரியமானவன். பிரியமானவன் சொல்லல, மிகவும். அவன் பிரியமாய் இருக்கிறபடினால தான் கர்த்தரோடு பேசுகிறான். ஆமென். ஆதலால் நீ வேண்டிக்கொள்ள தொடங்கின உடனேயே அவன் விரும்புகிற காரியத்தில் ஒரு அற்புதத்தை கர்த்தர் அறிவித்து விட்டேன் என்று சொல்லி பேசுகிறார். எனக்கு அன்பான தேவஜனமே, நீங்க விரும்புகிற காரியம் நடக்கணுமா? ஏசப்பாவுக்கு பிரியமா வாழ ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் இயேசுவிடத்தில் பேசுவதற்கு ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நீங்க விரும்பினதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய சித்தத்தின்படியே உங்களுக்கு செய்து கொடுப்பார். கண்களை மூடுவோமா? ஜெபிப்போம்.
ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிற மனமகிழ்ச்சியின் நாளிலே அப்பா, நாங்கள் விரும்புகிறதை பெற்றுக்கொள்வதற்கு பிரியமாய் நடக்கணும், நாங்கள் விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்பதை எங்களுக்கு காண்பித்து கொடுத்தீர். சகோதர சகோதரிகளாக, குடும்பத்தின் பிள்ளைகளாக, சபையின் பிள்ளைகளாக ஆண்டவரே உங்களுக்கு பிரியமாய் வாழ்ந்து உம்மோடு கூட நாங்கள் எப்பொழுதும் பேசிக்கொண்டு உறவு கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. அதன் மூலமாக அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாவருக்கும் அப்படிப்பட்ட நன்மைகளையும் அற்புதங்களையும் செய்யுங்க சுவாமி. செய்கிறபடினால் நன்றி. இயேசப்பாவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.